ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருத்துறைப்பூண்டி தாண்டிட்டோம். இங்கே பாருங்கள், அங்கேருந்து தான் பாதை பிரியுது. இதான் மெயின் ரோடு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரயில்வே ட்ராக் தெரியுது. ஸோ இங்கேருந்து பிரிஞ்சுனா இந்த வழியாக தான் போகுது. ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த பாலம் கட்டியிருக்காங்க. அப்படியே போகிறோம் உங்களுக்கு. நம்ம ஒன் பை ஒன்னாக அப்படியே நான் காமிச்சிட்டே வரேன், நீங்கள் பாருங்கள். ஸோ நம்ம திருத்துறைப்பூண்டியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டிட்டோம். ஸோ அதான் ரயில்வே ட்ராக்கு, திருத்துறைப்பூண்டி திருவாரூர் லைன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஓம் சிக்னல் இருக்குது. ஸோ இங்கேருந்துனா பிரிஞ்சு பாதை இப்படியே நேராக போகுது, மெயின் ரோடு வழியாக ஜாயிண்ட் ஆகுது அங்கே போய். ஸோ வாங்க, அப்படியே கூட வாங்க, ட்ராவல் பண்ணுங்க, பார்ப்போம். ஸோ இதான் மெயின் ரோடு, இதான் திருத்துறைப்பூண்டி மெயின் ரோடு, பார்த்துக்கோங்க, பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் லைன் இங்கேருந்து வந்துட்டு பாருங்கள். ஸோ இங்கே பிரிட்ஜ் ஒர்க்ஸ்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம கிட்ட போய் பார்ப்போம். ஸோ நம்ம இது வந்து நாகப்பட்டினம் போகிற ரோடு உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ பாலம் வழக்கெல்லாம் முடிச்சாச்சு. பாருங்க, பிரிட்ஜ் ஒர்க்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும்தான் பெண்டிங்கு. ஸோ நம்ம அப்படியே போய் பார்ப்போம் உங்களுக்கு.